மக்களே, பிக் பாஸ் லைவ்ல அரோரா மற்றும் பார்வதியோட பேச்சுவார்த்தை நடந்து முடிஞ்சது. இதுல குறிப்பா நான் தான் சொன்னனே, அரோரா பார்வதி பேச்சுவார்த்தை நடந்தா யாருக்கு பேக் ஃபயர் ஆகும் அப்படின்றது நான் பல காலமா சொல்லிட்டு இருந்தேன். அரோரா பொண்ணு பாயிண்ட் டு பாயிண்ட் பேசுற பொண்ணு, நீங்க என்ன கவுண்டர் பாயிண்ட் வச்சாலும் அந்த பொண்ணு போட்டு லாக் பண்ணிரும் அப்படின்றத இன்னைக்கு வச்சு செஞ்சு விட்டாப்புல பார்வதியை அப்படின்றதான் ஹைலைட்டான செக்மெண்ட்டு. நான் தான் சொன்னேனே, அந்த விஷயத்த டைரக்டா போய் கன்ஃபஸ் பண்ணாத வரையும் தான் அந்த கேமை விளையாட முடியும். டைரக்டா போய் கன்ஃபஸ் பண்ணிட்டா அந்த கேமை விளையாட முடியாது. அரோரா வச்சு செஞ்சிருவா அப்படின்றத நான் ஆரம்பத்துல இருந்தே பல வாட்டி சொல்லிட்டேன். அதுக்கான எடுத்துக்காட்டு இன்னைக்கு லைவ்ல நான் பார்த்துட்டு இருந்த தருணங்கள் தான் அப்படின்றது தான். ஸோ அது இப்படி என்ன ஆச்சு ஏதாச்சுன்ற ஒரு முழு விவரம் தான் இந்த வீடியோல இருக்க போது. வணக்கம் மக்களே, நேஷனல் வுட்ஸ்ல இருந்து உங்கள் மணிவண்ணன். சேனலுக்கு புதுசா இருந்தீங்கன்னா சப்ஸ்கிரைபும் லைக்கும் ஐப்பும் பண்ணீங்கன்னா வீடியோ பல பேருக்கு போய் சேரும் மக்களே. அந்த உதவியை நீங்க பண்ணீங்கன்னா ரொம்ப ரொம்ப யூஸ்ஃபுல்லா இருக்கும். இப்போ கண்டென்ட்டுக்குள்ள போயிடலாம். கிட்டத்தட்ட நான் வீடியோ ரெக்கார்ட் பண்ற வரையும் கூட பேசிக்கிட்டே தான் இருக்காங்க. அந்த அளவு ஒரு நெடுநீர ஒரு டிஸ்கஷன் தான். என்ன பண்றாங்க, இப்ப காண்டாயிடுச்சு. அரோரா வந்து பார்வதியை நாமினேட் பண்ணதுக்கு செம காண்டாயிட்டாங்க. இன்னொரு பக்கம் அரோரா நாமினேஷன்ல வரல, ஓகேவா. இதுல என்ன பண்ணிட்டான் கமருதீன் வந்து கேட்டான் அரோரா கிட்ட, நீ எதுக்கு அவளை நாமினேட் பண்ண, எந்த காரணத்தை வச்சு நாமினேட் பண்ண, என்னையா இழுத்து வச்சு நாமினேட் பண்ணேன்னு கேட்டபோது, இல்ல அவ என்ன சொல்லி அவ பர்சனலா வந்து என்ன நாமினேட் பண்ணியிருக்கா, அதுல வியானா கிட்ட சொல்லி தான் நாமினேட் பண்ணியிருக்கா, ஸோ கண்டிப்பா அது எனக்கு செட் ஆகாது, அதனாலதான் நான் நாமினேட் பண்ணேன், என் உரிமை, என் நாமினேஷன் உரிமை, நான் நாமினேட் பண்ணுவேன் அப்படின்றத அங்க சொல்லிட்டாங்க. இதை எடுத்துட்டு போயிட்டு என்ன பண்ணிட்டாரு கமருதீன், டைரக்டா பார்வதி கிட்ட பேசிட்டாப்புல. பார்வதி அதெல்லாம் கேட்டுட்டு அவ ஏன்டா வேணுத்துக்கிட்டே பண்றான் இப்படிலாம் பண்றான்ற மாதிரி வந்துட்டு ஆதிரை கிட்ட பேசுறாங்க. ஆதிரை சிம்பிளாவே சொல்லிட்டா, நீங்க என்ன சின்ன குழந்தைங்களா, மெச்சூரா தானே இருக்கீங்க, ரெண்டு பேரும் போய் தனியா பேசிக்கோங்க, எதுக்கு இது நீங்க பண்றதெல்லாம் ரொம்ப சில்லியா இருக்குன்ற மாதிரி மூஞ்சில் அடிச்சாப்போல ஆதிரை பொண்ணு சொல்லிருச்சு. சொன்ன உடனே வா அரோரா நம்ம போய் வெளியே பேசுவோமா அப்படின்ற மாதிரி வெளியே கூப்பிட்டு வந்து உட்கார வச்சு பேச தொடங்கினாங்க. ஃபர்ஸ்ட் சொல்றாங்க, பாரு, இந்த மாதிரி விஷயங்கள் நம்ம கண்டினியூ பண்ண வேண்டாம், இந்த மாதிரி வச்சு ஆட்டம் ஆடுறது வந்து உனக்கும் ஹர்ட் ஆகுது எனக்கும் ஹர்ட் ஆகுது, ஸோ என் ஃபீலிங்ஸ் தான் உனக்கு தெரியும்ல, ஸோ அந்த ட்ரையாங்கிள்குள்ள வர நான் விரும்பல, ஸோ நான் பொசசிவ் பேச நான் கடந்துட்டேன் அப்படின்ற மாதிரி பார்வதி சொல்றாங்க. உடனே நான் இங்க ஓப்பனா சொல்றேன், வெயிட் பண்ணு, ஐபாக்கா முன்னாடி நீ ஏதோ ஒன்று பேசுனியா இல்லை, ஐபாக்காவுக்கு முன்னாடி நீங்க ஒன்று பேசுனியா இல்லையா அப்படின்ற ஒரு பாயிண்ட் கேட்குறாங்க. இல்ல இல்லப்பா, இல்ல இல்ல அரோரா, அது வந்து என்னன்னா நான் நம்ம ஷோ டைரக்டா பார்த்தா தான் பேசுவோம், இதெல்லாம் பார்த்தா தான் தெரியும் அப்படின்ற மாதிரி இவங்க ஒரு பக்கம் சமாளிக்க ட்ரை பண்றாங்க. அரோரா ஒரு பாயிண்ட் போடுறா, அதுக்கு பதில் சொல்லாம இவங்க ஒரு விஷயத்த பேசுறாங்க. நான் சொல்றேன், எனக்கு வந்து ரொம்ப ஹர்ட்டா இருக்குது பார்வதி, நீ வந்து எந்த இடத்துலயுமே நான் போயிட்டு பார்வதி நாமினேட் பண்ணு பார்வதி நாமினேட் பண்ணு நான் எந்த இடத்துலயும் யாருக்கிட்டையும் போய் பேசல, யாரையும் இன்ஃப்ளூயன்ஸ் பண்ணி நான் நாமினேட் பண்ணல, என்னோட நாமினேஷனு என்னோட இதுவே நான் சொந்தமா நாமினேட் பண்ணியிருக்கேன், அதுக்கான ரைட்ஸும் உரிமையும் எனக்கு இருக்குன்ற மாதிரி ஒரே பாயிண்ட்ல என்ன சொல்லிட்டாங்கன்னா, உன்ன மாதிரி டிஸ்கஸ் பண்ணி நான் நாமினேட் பண்ணல, என் சொந்த ரீசன்ஸை வச்சு நான் நாமினேட் பண்ணேன் அப்படின்றதே மொத அடி பார்வதிக்கு. ஏன்னா பார்வதி தானே டிஸ்கஸ் பண்ணி நாமினேட் பண்ணியிருக்காங்க, அரோரா எந்த இடத்துலயும் டிஸ்கஸ் பண்ணி நாமினேட் பண்ணல இல்லையா, அந்த ஒரு பாயிண்ட்டை போட்டு முடிச்சு விட்டாங்க பார்வதி. நான் யாரையும் போய் பார்வதி நாமினேட் பண்ணி யார்த்துக்கிட்டையும் சொல்ல, நீ தான் போயிட்டு வியானா கிட்ட சொல்லி நாமினேட் பண்ண அப்படின்றத ஓப்பனா போட்டு உடச்சிட்டாங்க. ஓகேவா? உடனே இல்லை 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 அது ஓப்பன் நாமினேஷன்றதால டிஸ்கஸ் பண்ணி இதெல்லாம் நீ அப்ப நிறைய ஆப்ஷன்ஸ் இருந்தது, எதுக்கு வந்து என் பேரை மட்டும் சொன்ன? வியானா கிட்ட நிறைய பேர் நாமினேட் ஆகாம இருந்தாங்களா, அவங்க பேர் சொல்ல வேண்டியதானே, என் பேரை மட்டும் ஏன் சொன்னேன்ற மாதிரி ஒரு விஷயத்த போறாங்க. போட்ட உடனே அப்புறம் அப்படியே சைலண்ட் ஆயிட்டு, சரி நான் இப்பயும் சொல்றேன், எனக்கு வினோத், துஷாரு, கமருதீன் இவங்க கிட்டலாம் நான் ஒரே மாதிரி தான் இருந்திருக்கேன். அதுலயும் எனக்கு துஷார் கொஞ்சம் பிடிக்கும். ஓகேவா? இவங்க ரெண்டு பேர்கிட்ட எப்படி இருந்தனோ அந்த மாதிரி தான். ஓகே, இதுல குறிப்பா பார்வதி கிட்ட அவன் பேசிக்கிட்டு இருந்தானா ஒரு மாதிரி இருப்பான். பார்வதி கூட சண்டை போட்டு வந்தானா அவன் எப்படிலாம் பிஹேவ் பண்ணுவான், எப்படிலாம் பண்ணுவான்னு எனக்கு தெரியும். என் மண்டைன்றது ஒரு கிளீன் ஸ்லேட். இந்த ஒரு ஸ்லேட்டுன்ற டைலாக் நம்ம விக்ரம் கிட்ட சொல்லியும் பல இடத்துல நம்ம அரோரா சொல்லி கேட்டிருப்போம். கிளீன் ஸ்லேட்டா இருக்கிற என் மண்டையில வந்து பல விஷயங்களை அவன் போட்டுருவான். உன்னை பத்தி புலம்புறது, பேசுறது எல்லாத்தையுமே சொல்லிருவான். அதுக்கப்புறம் உங்ககிட்ட திரும்ப போய் பேசிடுவான். பட் அவன் போட்ட மண்டையில போட்ட அனைத்து விஷயங்களும் என்கிட்ட இருப்போம், அது எல்லாமே என்கிட்ட இருக்கும். ஒரு ஃப்ரெண்டு கிட்ட எப்படி சொல்லணுமோ அந்த மாதிரி மொத்தத்தையும் ஷேர் பண்ருவான் அப்படின்றத மொத்தமா போட்டு போறாங்க. ஸோ அது வந்து பாத்தீங்கன்னா நான் ஓப்பனா சொல்லிட்டேன். ஸோ இந்த மாதிரி ஒரு விஷயம் நடக்குதுன்னா இது உனக்கு நல்லது இல்லடா, உனக்கு பிரச்சனை இருக்குடா, இதை நீ பார்க்காதடா அப்படின்றது நான் அவங்ககிட்டயே ஓப்பனா சொல்லிட்டேன். இந்த மாதிரி நடந்துட்டே இருந்தா உனக்கு தானே கெடுதாகுது அப்படின்றத ஓப்பனா சொல்லிட்டுக்கிறாங்க. அரோரா என்ன சொல்லிட்டாங்க, நீ பார்வதி கூட இப்படி நடக்கிறது உனக்கு நல்லது இல்லை அப்படின்றத சொல்லிடுறாங்க. ஸோ நீ வெளியே போயிட்டு பாத்துக்கோ அப்படின்னு. அதுக்கப்புறம் வெளியே ஆள் இருக்கிற மேட்ரு என்ன அப்படின்ற பாயிண்ட்டே சொல்றேன். உடனே பார்வதி கேட்கிறான், ஆள் இருக்கிற மேட்டரை பத்தி நீ தான் சொன்னியான்னு கேட்கும்போது அதுவும் வெட்ட வெளிச்சமாகுது. ஆமா பார்வதி, நீ தான் ரெண்டாவது வாரமே வெளியே உட்காந்து நம்ம கார்டன் ஏரியால டிஸ்கஸ் இருக்கும்போது எனக்கு ஒரு வெளியே ஒரு ஆள் இருக்கான், அவன் பார்த்துட்டு இருக்கான், இது பண்றான், நீ தானே சொன்ன, அதைத்தான் நான் சொன்னேன்ற மாதிரி பார்வதிக்கு ஆள் இருந்துகிட்டே இங்க ஒரு பிட்டு போடுறாங்களே, இது எப்படி சரி அப்படின்ற கேள்வி வருது. இதைத்தானப்பா நானும் சொன்னேன், நானும் அதானே சொன்ன மக்களே. ஒரு பக்கம் ஆதரிக்கு ஆள் இருந்துகிட்டு உள்ள ஒண்ணு பண்றது தப்புன்னா பார்வதியும் அதை தானே பண்றாங்க. ஆதிரியை போட்டு அடி அடின்னு அடிக்கிறீங்க, பார்வதியை மட்டும் ஏன் காப்பாத்துறீங்க அப்படின்ற கேள்விதான் எனக்கு இருக்கு. ஸோ ஆதிரிக்கு ஆள் இருக்குன்னு அவங்க கன்ஃபஸ் பண்ணாங்க. அதுக்கப்புறம் போயிட்டு எஃப்ஜே கூட பண்றது எவ்வளவு பெரிய தப்போ, எவ்வளவு பெரிய விஷயமோ, இதே தானே கமருதீன் கூட பார்வதி பண்றாங்க, அது தப்பு கிடையாதா? கரெக்ட்ல, நான் அந்த ஸ்டாண்ட்ல தான் இருக்கேன். இப்போ அதை தான் அங்க உடச்சு விடுறாங்க. அந்த இடத்துலயுமே பார்வதி நோன்னு சொல்றவே இல்லையே, டிக்ளைனே பண்ணல, நீங்க சொன்னதுதான்ற மாதிரி ஓப்பனா போட்டு அந்த பொண்ணு அடிக்குது. ரெண்டாவது பாயிண்ட்ல மாட்டிக்கினால நாமினேஷன்ல காலி, ரெண்டாவது இந்த ஒரு பாயிண்ட்ல காலி. ஓகே, இந்த மாதிரி நீ சொல்லவே இல்லையே அப்படின்றத ஓப்பனா போட்டு ஆள் மேட்டரை உடைக்கிறாங்க. ஓகேவா? அடுத்து என்ன சொல்றாங்க, நீ கலை கிட்ட போய் ஒரு விஷயத்த பண்ணேன்னு சொன்ன, கலை கிட்ட ஒண்ணு சொல்லி அதை பண்ண சொல்லியிருக்க, அதையும் நீ டிஃபெண்ட் பண்ணல. ஸோ நான் கமருதீன் கூட ஒரு நல்லா ஸ்மார்ட்டா இருக்கலாம், கண்டென்ட் பண்ணலாம் நீ சொல்லியிருக்கல, அது கூட டிஃபெண்ட் பண்ணலன்ற மாதிரி பார்வதி அந்த கலை கூட சொன்ன மேட்டரையும் எக்ஸ்போஸ் பண்றாங்க. அதுக்கும் பார்வதி கிட்ட பதில் சொல்லலை, அப்படியே சைலண்டா கேட்கறாங்க. ஓகே, நான் வந்து ஒரு ஹெல்த்தியான ரிலேஷன்ஷிப்பை வைக்கணும், இதெல்லாம் பண்ணணும்னு தான் இருந்தது. அவன் நிறைய சண்டை போட்டு வந்து என்கிட்ட புலம்பி இருக்கான், இதெல்லாம் இருக்கான், அதை எதையுமே நான் அவங்ககிட்ட ஷோ கேஸ் பண்ணாம அப்படியே கேட்டுட்டு மட்டும்தான் இருந்தேன். ஸோ அவனை வந்து பேசுறது எல்லாத்தையும் அவனுக்கு ஆறுதல் படுத்த தான் முடியும். நம்ம ஏதாவது பேசினா நம்ம மேல டென்ஷன் ஆயிடுவான், நம்ம மேல கோவப்பட்டுருவான். இந்த அளவுக்கு தான் எனக்கு இருந்துச்சு அப்படின்றத ஓப்பனா போட்டு எக்ஸ்பிரஸ் பண்றாங்க. ஓகே, அடுத்து பார்வதி சொல்றாங்க, நான் தனியா கேம் விளையாடுவேன்னு அவன்கிட்ட சொல்லிட்டேன், திரும்ப திரும்ப அவன் என்கிட்ட வந்து அவன் தான் எனக்கு ஒரு ஃபீலிங்ஸை கொடுத்தான், இதெல்லாம் பண்ணா அப்படின்ற மாதிரி. ஸோ அவங்க சின்ன சின்ன விஷயங்கள் பண்ணதால எனக்கு இப்படி இதாயிருச்சு அப்படின்ற மாதிரி சொல்றாங்க. உடனே இவங்க என்ன சொல்றாங்கன்னா, அவன் வந்து என்னை யூஸ் பண்ணிட்டான். யாரு? அரோரா சொல்றாங்க, அவன் வந்து என்னை யூஸ் பண்ணிட்டான். ஸோ சின்ன உங்க கூட பேசாத போது என்கிட்ட நல்லா பேசுறதா இருக்கட்டும், நீ பேச ஆரம்பிச்சிருந்தோடனே என்னை விட்டு போறதா இருக்கட்டும், இந்த மாதிரி பல விஷயங்கள் இருக்கு. அந்த மாதிரியும் பண்றதையும் நான் பார்த்துருக்கேன். இன்னொரு பக்கம் எனக்கு பொசசிவ்னஸ் எல்லாம் இல்லை, கமருதீன் என் ஃப்ரெண்டு தான். எப்படி பொசசிவ்னஸ் கிடையாது எனக்கு, முழுக்க முழுக்க அவன் ஃப்ரெண்டுங்க, ஃப்ரெண்டா தான் பாக்குறேன். நீ போய் கதவை திறந்து மாரியம்மன் கோயில கல்யாணம் கூட பண்ணிக்கோ, நான் வந்து இது பண்றேன், எனக்கு அந்த அளவுக்கு பிரச்சனை இல்லை. நான் ஃப்ரெண்டா மட்டுமே பாக்குறேன், ஃப்ரெண்டு மட்டும் தான். எனக்கும் அவனுக்கும் எந்த பட்டர்ஃப்ளையும் எந்த காலத்துலயும் அந்த ஒரு ஃபீலிங்ஸே இருக்காது. எனக்கு இருந்த துஷார் ஃபீலிங்ஸ் வேற, இவனு கூட இருந்த ஃபீலிங்ஸ் வேற அப்படின்ற மாதிரி ஒரு விஷயத்த சொல்லிடுறாங்க. அடுத்து இல்ல நீ என் ஃபீலிங்ஸை புரிஞ்சுக்கலாமே அப்படின்ற ஒரு விஷயத்த வந்து சொல்றாங்க. உங்க ஃபீலிங்ஸ் எப்படி என்னால புரிஞ்சுக்க முடியும்? அந்த ஃபீலிங்ஸ்ல தான் நீங்க ஒண்ணுமே இல்லை, லவ் ஆகுது அப்பெல்லாம் இல்லை தானே அப்படின்ற ஒரு பாயிண்ட் அரோராவை போட்டு அங்க லாக் பண்ணிட்டு அரோரா வந்து திரும்ப பார்வதி ரிட்டர்ன் பண்ணி விட்டான். அதை கேட்டும்போது லவ் இருக்கான்னு நீ கேட்டேன், அவன் லவ் இல்லை இதெல்லாம் இல்லைன்னு ஓப்பனா சொல்லிட்டான். அதுக்கப்புறம் நான் என்ன பண்ண முடியும்? ஒன்னே ஒன்று சொல்றேன் பாரு, டே ஒன்ல இருந்து நான் எப்படி கமருதீன் கிட்ட இருக்கணும் அதே க்ளோஸ்னஸ்ல அதே பாண்டிங்ல தான் டில் நோ இருக்கேன். அவன் பார்வதி வந்ததுக்கு அப்புறமும் சரி, பார்வதி போனதுக்கு அப்புறமும் சரி, ரெண்டு எல்லா இடத்துலயும் நான் ஒரு மாதிரி தான் இருந்திருக்கேன். இதுக்கான கிளாரிட்டியோ இது கொடுக்க வேண்டியது அவன் தானே தவிர்த்து நான் கிடையாது அப்படின்றதையும் ஓப்பனா போட்டு உடைக்கிறாங்க. ஓப்பனா போட்டு உடைக்கிறாங்க. கரெக்ட் தானே? இதுக்கான கிளாரிட்டி நான் கொடுக்க வேண்டியது இல்லை அப்படின்றதையும் சொல்லிடுறாங்க. இன்னொரு பக்கம் பார்வதி இப்ப என்ன பேசுறது, அதை தாண்டி நாங்க ரெண்டு பேரும் அடல்ட் தான், எங்களுக்குள்ள என்ன நடக்குதுன்றதெல்லாம் எனக்கு தெரியுது. இல்ல நான் உன்னோட ஃபீலிங்ஸ் எல்லாம் ரெஸ்பெக்ட் பண்றேன், இந்த ஃபீலிங்ஸ் எல்லாம் நான் மதிக்கிறேன், அதுக்கு தான் டிஸ்டர்ப் பண்ணக்கூடாதுன்னு நான் சொன்னேன் அப்படின்ற மாதிரி பார்வதி சொல்றாங்க. கரெக்டு தான் பாரு, இதெல்லாம் இருக்கட்டும். ஆனா உன் கூட பேசினாலும் என்கிட்ட இருக்கிற க்ளோஸ்னால அவன் காமிச்சிட்டு தான் இருந்தான், என் கூட இருக்கிற மாதிரி தான் இருந்துட்டு இருந்தான். அதுல எந்த விதமான மாற்று கருத்தும் இல்லை. ஒரே ஸ்மால் டிஃபரன்ஸ் என்னன்னா டைம் ஸ்பெண்டிங் மட்டும் தான் டிஃபரன்ஸ் இருக்குமே தவிர்த்து வேற எதுவுமே எனக்கு பிரச்சனையா தெரியல. அந்த நெய் மேட்டர்ல கூட அவ்வளவு சீரியஸா எடுத்துக்கிட்டு பிரச்சனை பண்றானா, பிரச்சனை ஆகுதுன்னா அப்போ உங்களுக்குள்ள என்ன ரிலேஷன்ஷிப் இருக்கு? அது ஒரு ஸ்மால் விஷயம் தான். அந்த ஸ்மால் விஷயத்தையே உங்களை விட்டு கொடுக்காம இவ்வளவு பிரச்சனை பண்றானா அந்த பாண்டிங்கே சரியா இல்லைன்னு தானே அர்த்தம், ஒரு அண்டர்ஸ்டாண்டிங்கே சரியான புரிதல் இல்லைன்னு தானே அர்த்தம். அதை பத்தி நான் என்ன சொல்றதுன்ற பாயிண்ட்டுமே போட்டா அதையும் நான் அவனுக்கு எதிராக பேச முடியாதுன்னு நான் சைலண்ட் ஆயிட்டேன், இப்படி ஆயிட்டேன். அவன் சொல்றதை மட்டும் நான் கேட்டுக்கிட்டு இருந்துட்டு ஒரு பாயிண்ட்ல சொல்லிட்டேன், எனக்கு பார்வதியும் வேண்டாம் நீயும் வேண்டாம்டா, உன் கூட சேர்ந்தா எனக்கு பிரச்சனை வருது, அதனால நான் வேணாம் அப்படின்றதையும் நான் சொல்லிட்டேன். உன்னை வெறுப்பேத்தணுன்றதுக்காக நான் எந்த இடத்துலயுமே பண்ணல. எப்படி உன்னை வெறுப்பேத்தணுன்றதுக்காக நான் எந்த இடத்துலயுமே பண்ணல. அப்படி உனக்கு வெறுப்பேத்துற மாதிரி தோணுச்சுன்னா அது ஏன் தப்பும் இல்லைன்ற மாதிரி சொல்லிடுறாங்க. எப்படி ஏன் தப்பும் இல்லை அப்படின்ற மாதிரி சொல்லிடுறாங்க. சரி உனக்கு ஒரு அப்புறம் இன்னொரு பாயிண்ட் சொன்னாங்களே பாண்டிங், எனக்கு வந்து கமருதீன் ஒரு கம்ஃபர்ட் ஜோன் கொடுத்தான், இதெல்லாம் ஜோன் தான், இதெல்லாம் பண்ணான் அப்படின்ற மாதிரி சொன்ன உடனே அதே தான் திவாகர் போனப்ப அவன் ஏன் நானும் தனியா ஃபீல் பண்ணேன், லோனியா ஃபீல் பண்ணேன், அவன் கம்ஃபர்ட் ஜோன் பிடிக்கணும்னு உனக்கு தோணாதா அப்படின்ற ஒரு பாயிண்ட் கேட்கறாங்க.
நான் எங்க அதை தோணணும்? நீங்க வந்து அந்த டைம்ல நெய் பிரச்சனை முன்னாடி வரையும் உங்ககிட்டயும் பேசிட்டு இருந்தேன், என்கிட்டயும் பேசிட்டு இருந்தேன், அது எனக்கு பெருசா பிரச்சனை தெரியல. ஸோ நெய்க்கு முன்னாடியா பின்னாடியா சொல்லுங்கன்ற ஒரு பாயிண்ட்டை கேட்டுறாங்க. அந்த இடத்துலயும் பார்வதி லாக். திவாகர் போனதுக்கு அப்புறம் நெய் பிரச்சனை தானே, அப்ப அதை பேசிட்டு தானே இருந்தா, பேசாமலாம் இல்லையே அப்படின்ற ஒரு பாயிண்ட்டுமே லாக் பண்ணிட்டாங்க. இல்ல என் ஃபீலிங்ஸை வந்து உன் ஃப்ரெண்டு கிட்ட எடுத்து சொல்லிருக்கலாமேன்னு. ஏங்க என் ஃப்ரெண்டே உங்களை பத்தி தான் வந்து பேசிட்டு இருக்கான், என் ஃப்ரெண்டை பார்ப்பனா ஃப்ரெண்டோட ப்ராப்ளத்தை நான் பார்ப்பனா? நான் ஃப்ரெண்டு தானே பார்ப்பேன், ப்ராப்ளத்தை எப்படி பார்ப்பேன்ற மாதிரி அங்க ஒரு பாயிண்ட். ஸோ என்னென்ன கவுண்டர் வச்சாலும் அந்த கவுண்டருக்குலாம் அரோரா பொண்ணு திரும்ப திரும்ப அடிச்சிட்டு இருக்கா. எப்படி திரும்ப திரும்ப அடிச்சிட்டு இருக்கா. அப்புறம் என்ன ஃபைனலா என்ன கன்க்ளூஷன் வரானா, நான் எனக்கு ஒன்றும் பிரச்சனை, எனக்கு அரோராவும் வேண்டாம், கமருதீனும் வேண்டாம், பார்வதியும் வேண்டாம், நான் வந்து விலகி போயிடுறேன், நீங்க உங்களை பாத்துக்குங்க, பார்த்து போயிடுங்க அப்படின்னும் போது no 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 அப்படின்ற மாதிரி பார்வதி சொல்றாங்க. ஏன் நோன்றீங்க? நீங்க தானே கேட்டீங்க ட்ரையாங்கலை முடிக்கணும்னு சொன்னீங்க. அரோரா பொண்ணு நான் வரவே இல்லைங்க, டிஸ்டர்பே பண்ணலன்னு சொல்றா, திரும்ப எதுக்கு நீங்க போயிட்டு அதை கேக்குறீங்க? நோன்னு சொல்லிட்டா முடிச்சுட்டு போயிடலாம். அப்படி நோன்னு சொல்லிட்டா பார்வதி இந்த ஸ்டோரி அடுத்து கண்டினியூ ஆகாது, அது வந்து அரோராக்கு ஸ்கோரிங்கா மாட்டும், அதை கட் பண்ணும்ல, அதனால தான் no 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 அப்படின்ற மாதிரி போடுறாங்க. அந்த பொண்ணு தான் நான் விலகிடுறேன் கம்ப்ளீட்டா, நான் பேக் அடிச்சுக்கிறேன், நான் வினோத் கூட இருந்துக்கிறேன், எனக்கு இதனாலே உங்களை பிரச்சனையும் இதுவும் நான் வர விரும்பலன்னு சொன்ன போது பார்வதி சரி ஓகேமா டன் அப்படின்னு சொல்ல வேண்டியது தானே. சொல்ல மாட்டாங்களே, ஏன்னா இவங்களுக்கு இந்த கண்டென்ட் வேணும். நான் தான் சொன்னேனே, அரோரா கிட்ட பேசாத வரையும் தான் அந்த கண்டென்ட் நடக்கும். அரோரா கிட்ட டைரக்டா பேசினா பார்வதி மாட்டிப்பா. இதுல எவ்வளோ சமாளிபிகேஷன், எவ்வளோ முட்டுக்கள், திரும்ப திரும்ப பேசுறீன்ற மாதிரி திரும்ப திரும்ப டைலாக்லாம் போட்டிருந்தாங்க. இன்னொரு ஹைலைட்டு இல்ல ஒரு கோப், அது என்னன்னா ஒரு மெக்கானிசமே, உள்ள வரும்போது யாருமே பாய் ஃப்ரெண்ட் இருக்குன்னு சொல்லிட்டு தானே வருவோம், அது ஒரு சேஃப்டிக்காக சொன்னோன்ட்டு. ஆனா அப்படிலாம் இல்ல, சோசியல் மீடியால ஒரு வீடியோவும் நான் பார்த்தேன், எனக்கு பாய் ஃப்ரெண்டும் ஒரு ரிலேஷன்ஷிப் இருக்கு, கண்டிஷனுக்கு ஒத்து போகுதுன்ற வீடியோ முதற்கொண்டு ட்ரெண்ட் ஆயிட்டு இருக்கு. இவங்க பாய் ஃப்ரெண்ட் இருக்குன்னு சொல்லிட்டு இப்ப அந்த பாயிண்ட் அவங்களுக்கே ரிவர்ஸ் ஆயிடும் தெரிஞ்சு இந்த இடத்துல மாத்தி போடுறாங்க பார்வதி அப்படின்றத நான் சொல்ல வரேன். ஸோ எப்படி ஆதிரி வெளியே ஒரு பாய் ஃப்ரெண்டை வச்சு நீங்க ஒரு லவ் ட்ராக் ஓட்டுனது பெரிய தப்புன்றனோ, அதே தான் பார்வதி பண்றதும் தப்புன்றதை சொல்லிக்கிட்டு வீடியோ முடிக்கிறேன். Bye guys.